ஓம் நமச்சிவாயா. பசு தமிழ் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். மீன லக்னம் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த கிரகம் சிறப்பாக இருந்தால் நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும்? இதை பழங்கால பாடல் அடிப்படையில் பார்க்கலாம். ஊரேனி மீனத்தில் குளவி தோன்ற கொற்றவனே மாலோடு வெள்ளியாக ஆரேனி அகம்பொருளும் நிலமும் சேதம் அப்பனே அங்கத்தில் மச்சம் உண்டு பாரேனி கோணத்தில் இருந்த பேருக்கு பகருவாய் நற்பலனை அறிந்து நீதம் யாரேனி எமலோகம் சேர்வானடம் இயம்பினேனே என்று பழங்காலம் புலிப்பாணி பாடலில் கூறப்பட்டுள்ளது. அப்போ வந்து மால் என்ற புதனும் வெள்ளி என்ற சுக்கிரனும் மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு திரிகோணஸ்தானத்தில் இருந்தால் நன்மையான பலன்களையும், அதே கேந்திரஸ்தானத்தில் இருந்தால் சில போராட்டங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதே இந்த பாடலின் கருத்தாகும். அப்போ உபய லக்னமான மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த இரு கிரகங்களும் சிறப்பாக இருந்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். என் இனிய பசு தமிழ் ஜோதிட நேயர்களே, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பாருங்கள். மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.